ஹாய்ங்க, நம்ம MARUMAGAL'S COOKINGல இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா முட்டை மசாலா தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், கொத்தமல்லி, தக்காளி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், கஸ்தூரி மேத்தி. முட்டை எடுத்து வேக வச்ச முட்டையை நல்லா நாலு பக்கம் கீறி வச்சுருக்கோங்க. மசாலா போடுறதுக்காக இந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து முட்டை மேரினேட் பண்ணதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். நம்ம வந்து இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்திருக்கோம். அது மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, கொஞ்சோண்டு எண்ணெய், கசூரி மேத்தி இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா கலக்கிட்டு சால்ட்டு கொஞ்சம் தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், க கலக்கி கலக்கிட்ட பிறகு நீங்கள் அந்த உப்பு காரம் இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நாங்கள் பசங்களாம் சாப்பிட சொல்லி காரம் கொஞ்சம் வந்து இதில் மேரினேட் பண்ணும்போது கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் உப்பு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம முட்டை வந்து இதில் வந்து போட்டு கலக்கிக்கலாங்க. இதில் பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் உள்ளே லைட்டாக வச்சு தேய்ச்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் உள்ளே ஊறுங்க, டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் இப்படி நான் உள்ளே வச்சேன். இப்போ என்ன பண்ணலாம், கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இந்த மேரினேட் பண்ண இந்த முட்டையை வந்து இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும். ஸோ கலரும் உங்களுக்கு மாறி இருக்கும், அந்த மசாலா உள்ளே நல்லா இறங்கியிருக்கும். ஸோ அதுக்காக தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலி இப்போவே வாசனை நல்லா வருதுங்க. இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, முட்டையே கலர் மாறிடுச்சு, மசாலா நல்லா உள்ளே ஊறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணுங்கள், ஒரு தனியாக ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் பாருங்கள், இதை அப்படியே கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க நம்ம மசாலாவுக்கு ரெடி பண்ணிடலாம். கடாய் வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் எண்ணெய் காஞ்சதும் அதில் என்ன பண்ணுங்கள், வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக இப்போ கட் பண்ணி போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணலாம், தக்காளி எடுத்துருங்க. தக்காளியும் அதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு நல்லா க வதங்கிட்டு அதில் வந்து நம்ம masala one by one add பண்ணிடலாம். மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு இதில் என்ன பண்ணுங்கள், தேவையான அளவு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டோமா. இதை என்ன பண்ணுங்கள், ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கோங்க.
ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. வச்சோன்னா உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் லைட்டாக சுண்டி இருக்கும் அண்ட் வந்து எண்ணெய் பிரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவே கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் நம்ம போடுறது வந்து நல்லா வாசனை கொடுக்கும். ஸோ அதுக்காக தான். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்கள், நம்ம முட்டை வறுத்து வச்ச முட்டையை வந்து இந்த தொக்குல போட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இது இது வந்து நல்லா பொறுமையாக ஆட் பண்ணிக்கலாங்க, பொறுமையாக கலக்கிக்கலாங்க. ஏன்னா முட்டை வந்து உடஞ்சிரும். ஸோ அதுக்காக தான். ஆல்ரெடி நான் மேரினேட் பண்ணும்போதே முட்டை வந்து கொஞ்சம் உடஞ்சிச்சு. ஸோ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், இதில் கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணி சாப்பிட்ருங்க. எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க இது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு எங்களுக்கு வந்து எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது இது. சாதத்துக்கு டிஃபன் ஐட்டமுக்குலாம் நீங்கள் இது பண்ணலாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, thank you, bye.